வணக்கம் உறவே. வேடச்சந்தூர்லேருந்து ஜேனங்கோட்டை போகிற வழியில் இந்த ஆட்டு மந்தை போயிட்டு இருந்துச்சு. நாலு பேர் இதை பராமரிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு ஆடு போனால் போதும், வரிசையில் எல்லா ஆடும் போகும். இது மொத்தம் முந்நூற்றம்பது ஆடு இருக்குதாம். இந்த மாதிரி குணம் உள்ளதுனால தான் இதை பராமரிக்கிறது எளிமையாக இருக்குது. இதே இது வெள்ளாட்டை நம்ம பராமரிக்கிறது ரொம்ப கடினமானது. இது வந்து வருடத்திற்கு ரெண்டு குட்டி போடும், இல்லாட்டி ரெண்டு வருடத்திற்கு மூணு குட்டி போடும். இதுதான் இவங்களுடைய வருவாய். இது பார்த்திங்கன்னா தோட்டங்களுக்கு கெடை அல்லது பட்டின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நானும் மேய்ச்சிருக்கிறேன். அதெல்லாம் காலங்காத்தால் எழுந்திரிச்சு அதை மாற்றி விட்றணும். ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் மாற்றிக்கிட்டே இருக்கணும். இதில் வரக்கூடிய வருவாயை தான் இவங்க வந்து இந்த குடும்பம் பராமரிப்பு, போக்குவரத்து, பிள்ளைகளுக்கு படிப்பு செலவு எல்லாமே இதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா ராமநாட்டிலேருந்து இங்கே வந்திருக்கிறாங்க. இதோடைய உரிமையாளரை பார்த்தேன், பார்த்து பேசினேன். அவர் சொன்னது, ஐயா வணக்கம், உங்கள் பேர்?
ம் வணக்கங்க. என் பேர் ராஜேந்திரன்.
ராஜேந்திரன். எந்த ஊர்?
ஆ ராமநாதபுரம் மாவட்டம். இப்போ வேடசந்தூரில் வந்து பத்து முப்பது வருஷமாக இருக்கோம்.
ராமநாதபுரம் மாவட்டம், ராம்நாடுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
வேடசுந்தரில் வந்து முப்பது வருஷமாக இருக்குது.
ஆமாம்.
சரி.
தோட்டத்தில் பட்டி மறிச்சோம்னா ஆட்டுக்கு ரெண்டு ரூபா.
ஆ ரெண்டு ரூபா.
ஆமாம்.
சரி சரிங்கய்யா, மகிழ்ச்சி. இதை பராமரிக்கிறது நாலு பேர்.
நாலு பேர் பராமரிப்பு.
ஆ மகிழ்ச்சிங்கய்யா. ஆ நம்மெல்லாம் இந்த மாதிரி ஆடு மாடு வளர்த்து செஞ்சு நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்துறோம் நம்ம தான் இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம்
உணவு தேவையை நம்ம சரி கட்டுறோம்.
ஆமாம்
இதிலெல்லாம் இதில் இருந்த இருக்கு. ஒரு ஆடு விற்பனை பண்ணுறேன்னு வச்சுங்க, சரி, ஒரு பத்து கிலோ ஆடுன்னு வச்சுக்கோங்க
ஆமாங்க. பத்து கிலோ ஆடுன்னா இப்போ வந்து வேடசந்தூரில் வந்து எட்நூறுரூவா கறிங்க.
கறி. ஆ
எங்கிட்ட எங்கிட்ட வந்து ஒரு பத்து கிலோண்டா ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஏழு ரூபாய்க்கு எடுப்பாங்க.
ஓஹோ ஹோ, சரி சரி, ஏழ்நூறுவாய்க்கு எடுப்பாங்க.
கறிக்கடை கறிக்கடைக்காரங்க.
நன்றிங்கய்யா, மகிழ்ச்சி. நீங்கள் மென்மேலும் வளரணும், சரியா?
சரிங்க.
ஆமாம். உங்கள் குழந்தைகளெல்லாம் படிக்க வைங்க.
படிக்கிறாங்க படிக்கிறாங்க.
படிக்கிறாங்க, உயர்கல்வி படிக்க வைங்க.
சரி, கண்டிப்பாக.
நன்று, மகிழ்ச்சி. இந்த ஆடுகளுக்கெல்லாம் மேய்ச்சல் நிலம்னு பார்த்தீங்கன்னா ரோட்டு ஓரம், குளக்கரை, தரிசு நிலம், இந்த மாதிரியான மரங்கள்லாம் பெருசாகிடுச்சின்னு வச்சுங்க விவசாய நிலம். இது பப்பாளி மரம், இதனால் பாதிப்பே கிடையாது. ஆனால் இதே இது வெள்ளாடு இப்படி விட்டு மேய்க்க முடியாது, கீழே மேயவும் மேயாது, சரிங்களா? இது மாதிரி மேய்ச்சி இவர்கள் இதை பராமரிச்சுட்டு வராங்க. இவர்கள் தான் நாட்டின் முதுகெலும்பு என்பவர்கள். இவர்கள் தான் விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர். இவர்களை வாழ்த்துவோம் உறவே. நன்றி.